Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் காணோம் என்று தேடிக் கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் இன்று ஒரு நபரால் நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். என்று என் வாழ்க்கையில் நிம்மதி வரும் என்று, என் வாழ்க்கையை நான் நிம்மதியாக வாழ்வேன் என்று அனுதினமும் கேட்டு போராடி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை இன்று மாற்ற ஒரு நபர் வரப்போகிறார். என்னை சுற்றிலும் இருக்கும் ஒரு நபர் என்னை கேலி செய்து என் வாழ்க்கை இப்படியே போய்விடும், இவர் எங்கே வாழப் போகிறார் என்று என்னை பார்த்து கேலி செய்யும் அவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா என்று வேதனையோடு கேட்டாய் அல்லவா? நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய் குழந்தையே. அதுவும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். அது உனக்கான வாழ்க்கை, அது உனக்காக இருக்கும் வாழ்க்கை. அது உன்னை விட்டு எங்கும் செல்லாது, அது உன்னோடே இருக்கும். நீ எந்த நேரத்திலும் உன் மனதை மட்டும் தளர விடாமல் மனதை தைரியப்படுத்தி என் வாழ்க்கையை நான் வாழ்வேன் என்ற எண்ணத்தோடு இரு. உன் சாயப்பா உனக்கு இன்று அனுப்பும் ஒரு நபரால் உன் வாழ்க்கை செழிப்பாக போகிறது. உன் வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் ஆசைப்பட்டு கேட்டாயோ, எதை எதை ஆசைப்பட்டு ஏங்கினாயோ, அது அனைத்தும் உன் வாழ்க்கையில் நடைபெறப் போகிறது. கனவாக இருந்த உன் வாழ்க்கை இன்று நிஜமாக போகிறது. இதுவெல்லாம் என் வாழ்க்கையில் கனவாகி விடுமோ என்று நீ ஏங்கிய அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நிஜமாகப் போகிறது. நீயே உன் வாழ்க்கையை நினைத்து ஆச்சரியப்படும் அளவு, அதிசயப்படும் அளவும் உன் வாழ்க்கை இருக்கப் போகிறது. இது உன் சாயப்பா உனக்கு கொடுக்கும் ஆறுதல் வாக்கல்ல, உனக்கு நான் கொடுக்கும் இது சத்திய வாக்கு. சாய்பாபாவின் வாக்கை நம்பி நீ நிம்மதியாக இரு. இன்று உன் வாழ்க்கை மாற்றமடைய போகிறது. இன்று உனக்காக இந்த வாழ்க்கை மாற்றமடையும். இதை நான் உனக்கு நிச்சயமாக உனக்கு வாக்காக கொடுக்கின்றேன். நீ விரும்பும் வாழ்க்கை, நீ ஏங்கி தவிக்கும் வாழ்க்கை எல்லாம் உன்னிடம் வரப்போகிறது. அதுவும் உன் முழு அன்போடு உன்னை தேடி வரப்போகிறது. இன்று உன் வாழ்க்கை மிகவும் மாற்றமாகி மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நீ மனம் குளிரப் போகின்றாய். அதை பார்த்து உன் சாயப்பா நான் சந்தோஷ அடைய போகின்றேன். மகிழ்ச்சியோடு இதை பெற்றுக்கொண்டு உன் சாயப்பாவிற்கு நன்றி சொல். இந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமாக இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.